வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக வருகிற பதினஞ்சாம் தேதியிலிருந்துங்க ஜெமினியில் நாடி ஜோதிட வகுப்பு இருபத்தி ஏழாவது வகுப்பாக நான் உங்களுக்கு வகுப்பு எடுக்க போகிறேன். இந்த வகுப்பில் நாடி ஜோதிடம் பற்றி அடிப்படையிலிருந்து உயர்நிலை வரை, அதாவதுங்க இந்த வகுப்பில் கலந்துக்கிறவங்களுக்கு ஜோதிட ஞானம் இருந்தால் போதும், ஜோதிட அறிவு வேண்டியதில்லை. ஞானம் என்பதுனா பொதுவாக பேசிக்காக சில புரிதலும் ஒரு ஆர்வம் இருந்தால் போதுங்க, இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். ஜெமினி பாடத்திட்டங்கள்லேயே இதுதான் அடிப்படை பாடத்திட்டம். இதை படித்ததுக்கப்புறம் ஹையர் ஹையர் கிளாஸ் எல்லாம் இதிலிருந்து தான் தொடங்கும். ஏன்னா இது படிக்காமல் ஹையர் ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ணவே முடியாதுங்க. ஸோ அது மாதிரியான வகுப்பு. இந்த வகுப்புக்கு ஆறாயிரம் ரூபாய் கட்டணுங்க. ரெண்டு மாத வகுப்புங்க. மொத்தமாக உங்களுக்கு எழுபது வீடியோ பக்கமாக வருங்க. அதாவது வீடியோ கிளாஸ் வந்து அறுபது recorded video class, Zoom class வந்து ஒரு ஒம்பது டு பத்து வருங்க. தோராயமாக ஒரு எழுபது வீடியோக்கள், ரெண்டு மாத வகுப்பு முழுக்க கிரக சேர்க்கை, கிரக தொடர்பு, கிரக பார்வைகள், பரிவர்த்தனைகள், பலன் சொல்கிறது, கோச்சாரங்கள், தசாபுத்திகள் எப்படி என்று அறுபது நாளில் எழுபது வீடியோக்களோட உங்களுக்கு ஒரு பெரிய பாட தொகுப்பாக இருக்குங்க. நிச்சயமாக இந்த பாடத்தில் படிக்கிறது மூலம் உங்களுக்கு ஜோதிட அரு அறிவு நல்ல வளர்ச்சி அடைஞ்சு அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய நாலேஜ் அஸ்ட்ராலஜியில் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஜெமினியில் நாடி ஜோதிடத்தினுடைய முக்கியமான சூட்சமே கிரகச்சேர்க்கைக்கு பலன் எடுக்கிறதும், அதே மாதிரி கோச்சாரத்துக்கு பலன் சொல்கிறதும், தசாபுத்திக்கு பலன் சொல்கிறதும் இது ரொம்ப முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த பாடத்தில் கலந்துக்கிற மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்குங்க.